ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, என்னோடய ஃப்ரெண்டு வந்துட்டு வரலட்சுமி அந்த நோம்புக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எப்பயுமே வருஷம் வருஷம் சாமியெல்லாம் வச்சுட்டு கும்பிடுவாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி நான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தான் இப்போ கிளம்பிட்டேன். அங்கே போயிட்டு என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்துட்டோங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தட்டில் வந்துட்டு ஐம்பது ரூபா தாள் வச்சுட்டு வெள்ளி காயின்ஸ் வச்சுருந்தாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நம்ம சாமிக்கு படைச்சிக்கலாம். அது வந்துட்டு ஒவ்வொருத்தரும் வந்துட்டு தங்கம் அந்த மாதிரி நிறைய படைப்பாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நம்ம படைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எது இருந்தாலும் மனசார நம்ம எது பண்ணுறோமோ அது வந்து அந்த அம்மன் ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதெல்லாமே அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுட்டு ஃபுல்லாக பூ பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. போன வருஷமும் வந்துட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் போன வருஷம் பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே கிராண்டாக பண்ணாங்க. என்ன மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டுட்டு நல்லா பண்ணியிருந்தாங்க. அம்மன் வந்து பார்க்கறதுக்கும் ரொம்ப வந்துட்டு அழகாக இருந்தது. அவங்க வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷமாகவே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கு பூஜை மாதிரி பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் வந்துட்டு அந்த வரலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாமம் வந்துட்டு ஒரு நூற்றி எட்டு முறை வந்துட்டு சொல்லிட்டு விளக்கு பூஜையை வந்துட்டு முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வருடமாகவே பண்ணிகிட்ருக்காங்க. அப்போலேருந்து வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியான சூழல் தான் இருக்குது, அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போலேருந்து நான் வந்துட்டு கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க வரலட்சுமி நோன்பு. சரி ஓகே, நம்ம வந்து அதை கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு போன வருஷமும் வந்திருந்தோம். இந்த வருஷமும் போயிட்டு ஃபுல்லாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்களும் அதுக்கப்புறமா ஃபுல்லாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். பிரசாதம்லாம் கொடுத்துருந்தாங்க. முடிஞ்சால் வந்துட்டு நம்மளுமே வந்துட்டு சின்ன ரொம்ப நம்மளால் முடிஞ்ச ரொம்ப பெருசாக பண்ணணுன்னா கூட சின்னதாக வந்துட்டு வரலட்சுமி பூஜை வந்துட்டு வீட்டில் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே முடிச்சுட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தாம்பூலம் கொடுத்துருந்தாங்க. தாம்பூலம் கொடுக்கறது வந்து ஒரு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தாம்பூலம் கொடுத்துருந்தாங்க. நாங்களும் தாம்பூலம் வாங்கிட்டு அவ்வளோதாங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.